அருள்விளக்க மாலை பாமலர் 86. எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே என் ஆணை என் மகனே! அருள்மிகு Chithambaram Ramalingaswamy. ஆறாம் திருமுறை.
எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே என்னாணை என்மகனே இரண்டில்லை ஆங்கே செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டெனக் கண்டறி நீ திகைப்படையேல் என்றெனக்குச் செம்பிய சற்குருவே அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்ததுபோல் காட்டி அங்குமிங்கும் அப்புறமும் எங்கு நிறை பொருளே ஒவ்விடச்சிற் சபையிடத்தும் பொற்சபையின் இடத்தும் ஓங்கு நடந்தரசேஎன் உரையும் அணிந்தருளே.